வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல். விவசாயிகளே, இன்றைக்கி நம்ம பார்த்தோன்னா நெல் வயலில் தாக்கும் பூச்சி புழுக்கள் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான மருந்துகள்ன்றதை பற்றி நம்ம பார்க்க போகிறதில்ல. நெல் வயலில் அதிக சேதாரத்தை ஏற்படுத்தக்கூடிய பூச்சி புழுக்கள் எப்படி இருக்கும், ஏன்னா இதை நீங்கள் முதல்ல நான் வந்து என்னென்ன பூச்சி தாக்கும், அந்த பூச்சிகள் எப்படி இருக்கும், இதெல்லாம் பொருளாதார சேதத்தை ஏற்படுத்தும். அதனால தான் இந்த பூச்சி புழுத்தோட படங்களோட நான் காட்ட போகிறேன். ஏன்னா தெரிஞ்ச விவசாயிகளை பற்றி பிரச்சனை இல்லை, தெரியாத விவசாயிகள் இதை பார்த்து நீங்கள் பயன்பெறணும் அப்படின்றதுக்காக தான். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவில் நான் பூச்சி புழுக்கள் எப்படி இருக்கும், என்னென்ன பூச்சிகள் வந்து நெல்லை தாக்கும், அந்த அந்த பூச்சி புழுக்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, ஏன்னா நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணிக்கிறேன்னா, பல விவசாயிகள் வந்து நம்ம வயலில் என்ன பூச்சிகள் தாக்குதுன்னு தெரியாமையே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. நான் பழைய விவசாயிகளை சொல்ல, இளம் விவசாயிகள், அது ஆரம்பத்தில் யாராக இருந்தாலும் சரி தான், இப்போ நானே இருந்தாலும் ஆரம்ப ஸ்டேஜில் அனுபவ ரீதியாக படிப்பு ரீதியாக அப்படி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் நீங்கள் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்தில் தான் நான் இந்த வீடியோவே போட்டிருக்கேன். அதுமாரி உலக மக்கள் தொகையில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் வந்து அரிசியை வந்து பிரதானமாக உணவாக உட்கொள்கின்றனர். பூச்சி தாக்குதலால் விளைச்சல் இழப்பு, விளைச்சலின் தரம், அளவு குறைகிறது. நெல்லின் சராசரியாக 22% மகசூல் இழப்பு பூச்சி தாக்குதலால் ஏற்படுகிறது. பூச்சிகள் நெல் பயிரின் வளர்ச்சியின் வெவ்வேறு நிலையை உணவாக உட்கொண்டு அவற்றின் வாழ்நாளை நிறைவு செய்கிறது. பொருளாதார முக்கியத்துவம் வாய்ந்த பூச்சிகளில் பிரவுன் பிளான்ட் காப்பர், அதான் வேறு எதுவும் இல்லைங்க, புகையான். புகையான் வந்துட்டாலே தெரியும், கிட்டத்தட்ட 80% பாதிப்பு நம்ம ஏற்படுறதுக்கு வயலில் நமக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இது வந்து தண்டை வந்து துளையிட்டு உறிஞ்சி சாறை வந்து எடுத்துரும். அதனால் பயிர் வந்து பால்கட்டு ஏறாமல் வைக்கோல் மாரி அப்படியே எரிஞ்ச மாரி ஆகிடும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலை சுருட்டு புழு. இந்த இலை சுருட்டு புழு ஆரம்பத்துலேருந்து வரும், பூ வரும் பருவம் வரைக்கும் வரும். இது என்ன செய்யும்னா, நம்ம நெல்லில் இருக்க இலையில் இருக்க சாறை உரித்து, அதில் இருக்க பச்சையத்தில் இருக்க சாறை உரித்து அப்படி அது வந்து உயிர் இனப்பெருக்கம் செஞ்சு வாழும். அதனால் அந்த நுனி குருத்து வரைக்கும் எல்லாமே எரிஞ்ச மாதிரி அப்படியே இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இலை தத்து பூச்சி. அதேமாரி தண்டு துளைப்பான். இந்த தண்டு துளைப்பான் என்ன செய்யும், தண்டை துளையிட்டு அதில் முட்டையிட்டு நெல்லை அதுக்கு அந்த தண்டுலேருந்து பயிருக்கு போகிற உணவுகளை இவர் எடுத்து சாப்பிட்டுட்டு தண்டு துளைப்பான் வந்து அது வாழ்நாள அந்த இது. ஆனால் தண்டு துளைப்பான்றது ஒரு டைம் ஒரு பயிரில் இறங்கிடுச்சுன்னா அதுலேருந்து வேறு பயிருக்கு போகாது, அந்த பயிர் மட்டும் அது பாதிக்கப்பட்டுடும். அடுத்தது பார்த்திங்கன்னா இலைப்பேன். அதே மாதிரி அடுத்த பூச்சி பார்த்திங்கன்னா கதிர் நாவாய் பூச்சி. இந்த கதிர் நாவாய் பூச்சி என்ன செய்யும்னா, பூ வந்து பால் கட்டி ஏற நேரத்தில் நெல் இருக்கு இல்லையா, அந்த பூ ஏறும் நெல்லை வந்து ஓட்டை போட்டு அந்த பாலை உறிஞ்சிடும். அதனால் பார்த்திங்கன்னா நெல் கருப்பு கலர் ஆகும். இந்த நெல் பழம்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா யானை கொம்பன். இந்த யானை கொம்பன் ஈ என்ன பண்ணுன்னா குருத்தை ஓட்டை போட்டு முட்டையிடும். அது வந்து பார்த்திங்கன்னா டியூப்பு மாதிரி வந்துடும். இதே மாதிரி பூச்சிகள் நெல் வயலில்
நெல் வந்து உற்பத்தி வந்து அதிகப்படியாக பாதிக்கப்படும். இப்போ நான் சொன்ன பூச்சிகள் நான் படத்தோடு உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். என்னென்ன பூச்சிகள்ன்றதை நான் தெளிவாக போட்டிருக்கேன். இதை பார்த்து தெரிஞ்சுங்க. இந்த மாதிரி இருந்தால் உங்கள் வயலில் இந்த பாதிப்பு இருக்குன்றது அர்த்தம் விவசாயிகளே. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் நான் வந்து மருந்துகள், இது ஒன்று அந்த பூச்சிகள் இருந்தால் என்ன மருந்துகள் அடிக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அந்த நோக்கத்துக்கு தான் இந்த வீடியோவே போட்டேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி சந்தேகங்கள் கருத்துக்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் விவசாயிகளே. உங்களுக்கு விடையளிக்க நான் காத்து கொண்டு இருக்கிறேன் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நன்றி விவசாயிகளே.